Hello people, it's been exactly 1 year, 4 months and 16 days since I have quit my habit of smoking tobacco cigarettes, or I have not smoked any other cigarette.
Hello people, hope you all are doing good. It is great to be finally back with something that I've created, and it is none other than my debut English novel titled
சில மாதங்களுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம்ல நடிகர் ஸ்ரீயுடைய வீடியோ ஒண்ணு வெளியாகி மக்கள் அனைவரையுமே அதிர்ச்சி அடைய செஞ்சது. Maanagaram, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், இறுகப்பற்று போன்ற திரைப்படங்கள்ல நடிச்ச ஸ்ரீயா இப்படி ஆயிட்டாருன்னு பலரும் கமெண்ட் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில ஸ்ரீ போதைக்கு அடிமையாயிட்டாரு, அதனாலதான் இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு பலரும் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து ஸ்ரீக்கு இறுகப்பற்று திரைப்படத்துல நடிச்சதற்காக சம்பளம் சரியா கொடுக்கலன்னும் அதனாலதான் டிப்ரெஷன்ல ஸ்ரீ இந்த மாதிரி ஆயிட்டாருன்னும் அவருடைய ஃப்ரெண்டே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து அவர் போதைக்கு அடிமையாகிட்டாரு, அதனாலதான் இப்படி வீடியோஸ் போடுறாருன்னும் பலரும் கமெண்ட் செஞ்சுட்டு வந்த நிலையில ஸ்ரீயே அப்படியெல்லாம் கிடையாது, நான் சிகரெட் பிடிக்கிறத விட்டே ஒரு வருடம் ஆகுதுன்னு அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோவையும் ஷேர் பண்ணியிருந்தாரு. இதை தொடர்ந்து நடிகர் ஸ்ரீயை கண்டுபிடிக்கிறதுக்காக டைரக்டர் லோகேஷ் கனகராஜும் அவருடைய குடும்பத்துக்கு உதவுனதா சொல்லப்படுது. இந்த நிலையில 2.5 மாசத்துக்கு முன்னாடி நாங்க ஸ்ரீயை கண்டுபிடிச்சிட்டோம்னு அவருடைய ஃபேமிலி சார்புல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸ்ரீ இப்போ மெடிக்கல் அட்வைஸின் பெயர்ல கொஞ்ச நாளைக்கு சமூக வலைத்தளங்களை விட்டு விலகி இருக்க போறாரு. இப்போதைக்கு யாரும் அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் அவருடைய மென்டல் ஹெல்த்துக்கும் மதிப்பு கொடுங்கன்னு அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து இப்போ ரீசெண்டா ஸ்ரீ அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணிருக்காரு. அந்த போஸ்ட்ல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, மே ஐ கம்ங்கிற என்னுடைய முதல் இங்கிலீஷ் நாவலை நான் எழுதி முடிச்சிருக்கேன், அது அமேசான்ல அவைலபிளா இருக்கு, எனக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு ஒரு கேப்ஷனும் கொடுத்திருக்காரு. பல நாள் கழிச்சு ஸ்ரீ போட்டிருக்க இந்த போஸ்டுக்கு அவருடைய ஃபேன்ஸ் எல்லாரும் இப்போ ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
Hello people, hope you all are doing good. It is great to be finally back with something that I've created, and it is none other than my debut English novel titled, sorry about that, it is the launch of my debut English novel titled, okay, before it gets too boring, it is the launch of my debut English novel titled May I Come In. It is basically a romantic comedy novel, and it is for people who are interested in watching romantic comedy movies or reading a romantic comedy novel as well. Interested people can buy the novel from Amazon.in in the ebook format. I have left the link of the novel in my bio as well as this post. So basically that's about it, and I'm really hoping that my novel is going to respect the kind of time and money you're going to spend for it.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.